Dhamu Miracle Media நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு anthiyur பேருந்து நிலையத்திலிருந்து பக்கத்து மாநிலமான கர்நாடகாவில் அமைஞ்சிருக்கிற கொள்ளேகால் பேருந்து நிலையத்துக்கு போகிற மலைவழி பேருந்து பயணம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆளில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நாம பயணம் செய்ய போகிற இந்த பேருந்து தினமும் ஈரோடு பேருந்து நிலையத்திலிருந்து காலையில் ஆறு மணிக்கு பயணத்தை தொடங்கி பவானி வழியாக அந்தியூருக்கு ஏழு இருபதுக்கு வந்து சேருது. அந்தியூர்லேருந்து ஏழரை மணிக்கு மைசூர் நோக்கி பயணத்தை தொடங்குது. anthiyur பேருந்து நிலையத்திலிருந்து கொள்ளேகாலுக்கு மொத்த பயண தூரம்னு சொல்லி பார்த்தோம்னா நூத்தி பத்து கிலோமீட்டர் வருது. anthiyur பேருந்து நிலையத்திலிருந்து சரியா காலையில ஏழரை மணிக்கு நம்மளுடைய பேருந்து பயணம் ஆரம்பமாகுது. பேருந்து நிலையத்திலிருந்து நாம இப்ப கொள்ளேகால் போற சாலையை நோக்கி பயணிக்கிறோம். இங்க இருந்து இடது பக்கம் போனோம்னா சத்தியமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம் போகலாம். நாம வலது பக்கம் திரும்பி பர்கூர் மலைப்பகுதிக்கு போக போறோம். போற வழியில இடது பக்கத்துல அந்தியூர்ல அமைஞ்சிருக்கிற அரசு மருத்துவமனை பகுதியை பார்க்க முடியுது. பேருந்து நிலையத்திலிருந்து நாம புதுப்பாளையம், கிருஷ்ணாபுரம், வள்ளலார்புரம், மூலக்கடை பகுதி வழியா செல்லம்பாளையம் போக போறோம். பேருந்து நிலையத்திலிருந்து செல்லம்பாளையம்க்கு பயண தூரமா ஒரு ஏழு கிலோமீட்டர் வருது. anthiyur பகுதி இந்தியாவுல தமிழ்நாட்டுல ஈரோடு மாவட்டத்துல anthiyur வட்டத்துல அமைஞ்சிருக்கு. anthiyur பகுதி முந்தைய காலத்துல கோயம்புத்தூர் மாவட்டத்தோட ஒரு பகுதியா இருந்து வந்திருக்கு. anthiyur பகுதியில அமைஞ்சிருக்கிற குருநாத சுவாமி கோவில் பண்டிகை, மாட்டு சந்தை, குதிரை சந்தை, பத்ரகாளியம்மன் கோவில் வந்து மிகவும் பிரபலமானதா வந்து அமைஞ்சிருக்கு. anthiyur பகுதி மக்களோட முக்கிய தொழிலா வந்து வேளாண்மை பார்க்கப்படுது. அந்தியூர்ல விளையிற வெற்றிலை மிகவும் பெயர் பெற்றதா வந்து விளங்குது. இந்த ஊருக்கு நீர் ஆதாரமா வரட்டுப்பள்ளம் அணை, பெரிய ஏரி, கெட்டி சமுத்திரம் ஏரி, எண்ணமங்கலம் ஏரி பகுதியில வந்து நீர்கள் வந்து சேமிக்கப்பட்டு பயன்படுத்துறாங்க. நாம இப்ப மூலக்கடை பகுதியில பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். இங்க இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த பகுதியில கடைசி பெட்ரோல் பங்க் இதுதான். இதுக்கப்புறம் இருபது கிலோமீட்டர் கடந்து தாமரக்கரை மலைப்பகுதிக்கு போனாதான். அதனால பெட்ரோல் அடிக்கிறவங்க மறக்காம இங்கேயே அடிச்சுக்கோங்க. பேருந்து நிலையத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் செல்லம்பாளையம் பகுதியை வந்தடைஞ்சாச்சு. அடுத்து நம்ம anthiyur மலைப்பகுதி சோதனை சாவடிக்கு போக போறோம். சோதனை சாவடிக்கு பயண தூரமா ஒரு நாலு கிலோமீட்டர் வருது.
செல்லம்பாளையம் பகுதியிலிருந்து நாலு கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் அந்தியூர்ல அமைஞ்சிருக்கிற வனத்துறை சோதனை சாவடி பகுதிக்கு வந்தாச்சு. இங்க வாகனங்கள் அனைத்தும் முறையா சோதனை பண்ண பிறகு இங்கிருந்து மலைக்கு மேல போக அனுமதிகள் வழங்கப்படுது. இதுக்கப்புறம் நம்மளுடைய பேருந்து பயணம் அடர்ந்த வனப்பகுதி மற்றும் மலைப்பகுதியில இருக்க போகுது. வனத்துறை சோதனை சாவடி பகுதியிலிருந்து நாம அடுத்து தாமரைக்கரை பகுதிக்கு போக போறோம். அடிவார பகுதியிலிருந்து தாமரைக்கரைக்கு பயண தூரமா ஒரு பதினாலு கிலோமீட்டர் வருது. anthiyur காப்பு காடுகள் தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த மலைப்பகுதி மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைன்னு இரண்டு பகுதியிலையும் அமைஞ்சிருக்கு. இந்த மலைப்பகுதியில நாற்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. anthiyur வனப்பகுதியில சத்தியமங்கலம் பகுதியோட சேர்த்து புலிகள் சரணாலயமா வந்து அறிவிச்சிருக்காங்க. anthiyur மலைப்பகுதியை தமிழ்நாடு அரசாங்கத்தால தந்தை பெரியார் காணுயிர் காப்பகமா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அறிவிச்சிருக்காங்க. அதனால இந்த காடுகள் வந்து மிகவும் பாதுகாக்கப்பட்ட காடா வந்து கருதப்படுது. anthiyur வனப்பகுதி தமிழ்நாட்டோட பதினெட்டாவது வனவிலங்கு சரணாலயமா மத்திய அரசாங்கத்தால் அறிவிச்சிருக்காங்க. இந்த மலைப்பகுதியில புலிகள், காட்டு யானைகள், எழுபது வகையான பட்டாம்பூச்சிகள், பத்து வகையான இரு வாழ்வினங்கள், இருபத்தஞ்சு வகையான ஊர்வன உயிரினங்கள், இருநூத்தி முப்பது வகையான பறவை இனங்கள்னு பல வகை விலங்குகளோட வாழிடமா வந்து இந்த மலைப்பகுதி அமைஞ்சிருக்கு. மதிப்புமிக்க மரமான சந்தன மரங்கள் இந்த அடர்ந்த வனப்பகுதியில வளர்க்கப்படுது. மலையோட அடிவார பகுதியில இந்த அடர்ந்த காட்டு பகுதியில பொழிகின்ற மழை நீரை சேமிக்க வரட்டுப்பள்ளம் அணை கட்டியிருக்காங்க. இதோட முழு கொள்ளளவு வந்து முப்பத்தி ரெண்டு அடியா இருக்கு. வரட்டுப்பள்ளம் அணைக்கு கல் மடுவு, கும்பரவாணி பள்ளம் வழியா நீர் வருது. இந்த அணை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி திறந்து வச்சிருக்காங்க. இந்த மலைப்பகுதியில நாற்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. மேற்கு மலையில தாளக்கரை, ஒன்னாக்கரை, செங்குளம், சின்ன செங்குளம், கம்புரட்டி, கொங்காடை போன்ற கிராமங்கள் இருக்கு. தாமரக்கரையில இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவுல மணியாச்சி மேடு பகுதி அமைஞ்சிருக்கு. இந்த வழிப்பாதைகள்ல மணியாச்சி மேடு பகுதி தான் வந்து கடைசி வனப்பகுதி. இங்க போறதுக்கு பேருந்து வசதி இருக்கு. கிழக்கு மலையில மடம், தேவர்மலை, ஈரட்டி, மின்தாங்கி, வெஜலட்டி, வெள்ளிமலை, அணைமேடு மலை கிராமங்கள் அமைஞ்சிருக்கு. சோதனை சாவடி அடிவார பகுதியிலிருந்து பதினாலு கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இப்ப தாமரக்கரை பகுதியை வந்தடைஞ்சிட்டோம். தாமரக்கரை மலை கிராமத்துல உள்ள ஒரு குளத்துல அதிக அளவுல தாமரை பூக்கள் பூக்கிறதால அதனால தாமரக்கரை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊருக்கு பெயர் வச்சிருக்காங்க. இங்க இருந்து இடது பக்கம் இருபத்தி நாலு கிலோமீட்டர் பயணம் பண்ணோம்னா கொங்காடை மலை கிராமத்துக்கு போகலாம். தாமரைக்கரை பகுதியை வந்தடைஞ்ச உடனே தொடக்கத்துல பர்கூர் வனச்சரக அலுவலகம் அமைஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. இந்த பகுதியிலிருந்து வலது பக்கம் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பயணம் செஞ்சோம்னா மடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிராம பகுதியை போய் அடையலாம். நம்மளுடைய பேருந்து பயணத்துல நமக்கு இப்ப ஒரு பத்து நிமிட உணவு இடைவெளிக்காக பேருந்துகள் வந்து இங்க நிறுத்தம் செய்யப்படுது.
பத்து நிமிட பேருந்து நிறுத்தத்துக்கு அப்புறம் நம்மளுடைய பேருந்து பயணம் திரும்பவும் ஆரம்பமாகுது. தாமரக்கரையில ஒரு ஹெச்பி பெட்ரோல் பங்கு அமைஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் பெட்ரோல் பங்க் கிடையாது. கர்நாடகா பகுதிக்கு போனாதான் ஐம்பத்தி மூணு கிலோமீட்டருக்கு அப்புறம் தான் பெட்ரோல் பங்க் இருக்கு. அதனால பெட்ரோல் அடிக்கிறவங்க தாமரக்கரை பகுதியிலேயே அடிச்சுக்கோங்க. தாமரைக்கரை பகுதியிலிருந்து அடுத்து நாம பர்கூர் மலைப்பகுதிக்கு போக போறோம். தாமரைக்கரையிலிருந்து பர்கூருக்கு பயண தூரமா ஒரு எட்டு கிலோமீட்டர் வருது. நாம இந்த மலைப்பகுதிக்கு ஜனவரி மாதங்கள்ல வந்திருக்கோம். ஜூன்ல இருந்து டிசம்பர் மாதங்கள்ல வந்திருந்தோம்னா இன்னும் பச்சை பசுமையா பனி மூட்டங்களோட அழகான காட்சிகளை பார்த்திருக்கலாம். இந்த வனப்பகுதிகள் முழுவதும் பெரிய பெரிய மரங்கள், மூங்கில்கள், பல வகை விலங்குகள் என அதிகமான வனவிலங்குகள் நிறைந்ததா மேற்கு மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைகள் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாடு பகுதியிலிருந்து நமக்கு பக்கத்து மாநிலமான கர்நாடகாவில் அமைஞ்சிருக்கிற கொள்ளேகால் மைசூருக்கு நான்கு வழிகளில் பயணம் செய்யலாம். மேட்டூர்ல இருந்து வந்தோம்னா மாதேஸ்வரன் மலை வழியா வந்து கொள்ளேகால் போய் மைசூருக்கு போகலாம். அந்தியூர்ல இருந்து வந்தோம்னா பர்கூர் கற்ககண்டி மலை பகுதி வழியா கொள்ளேகால் வந்து அங்கிருந்து நம்ம மைசூர் வரலாம். சத்தியமங்கலம் பகுதியிலிருந்து வந்தோம்னா திம்பம், கேர்மாளம், கொள்ளேகால் வழியா மைசூருக்கு போகலாம். சத்தியமங்கலம், திம்பம், ஹாசனூர், சாம்ராஜ் நகர் வழியில பயணிக்கிறது மூலியமா மைசூரை வந்தடையலாம். ஊட்டி பகுதியிலிருந்து பயணிக்கிறது மூலியமா கர்நாடகால அமைஞ்சிருக்கக்கூடிய மைசூரை போய் அடையலாம். தாமரக்கரை பகுதியிலிருந்து அடர்ந்த வனப்பகுதியில எட்டு கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இப்ப பர்கூர் மலைப்பகுதியை வந்தடைஞ்சாச்சு. பர்கூர் கிராம பகுதியில காவல்துறை சோதனை சாவடி அமைஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. இந்த மலைப்பகுதியில வாழ்ற மக்கள் முழுக்க முழுக்க விவசாயத்தை சார்ந்தே வாழ்ந்து வராங்க. குடிநீர் தேவைக்காக கிணற்று நீர், ஓடை நீர், ஆழ்துளை நீர்களை பயன்படுத்துறாங்க.
பர்கூர் மலைப்பகுதியிலிருந்து அடுத்து நாம ஊசி மலை வழியா தட்டக்கரை பகுதிக்கு போக போறோம். தட்டக்கரை பகுதிக்கு பயண தூரமா ஒரு ஐந்து கிலோமீட்டர் வருது. இந்த மலைப்பகுதியில வாழ்ற கிராம மக்கள் முழுக்க முழுக்க விவசாயத்தை சார்ந்தே வருமானத்தை ஈட்டி வராங்க. அது மட்டும் இல்லாம தங்களுடைய அன்றாட தேவைக்காக கால்நடைகளை வளர்த்து பால்களை கறந்து வருமானத்தை ஈட்டி வராங்க. பர்கூர் கிராம பகுதியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம் இப்ப தட்டக்கரை பகுதியை வந்தடைஞ்சிட்டோம். நம்மளோட தமிழ்நாடு முதல் கர்நாடகா வரலான பேருந்து பயணத்துல நாம இப்ப தட்டக்கரை பகுதியில பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். தட்டக்கரை பகுதியிலிருந்து அடுத்து நம்ம தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா எல்லை பகுதியான கற்கஹண்டி பகுதிக்கு போக போறோம். தட்டக்கரை பகுதியிலிருந்து கற்கஹண்டிக்கு பகுதிக்கு பயண தூரமா ஒரு பதினாறு கிலோமீட்டர் வருது. சத்தியமங்கலம் பகுதியிலிருந்து திம்பம் மலைப்பகுதிக்கு வந்தோம்னா அங்க ஹாசனூர் பகுதியில நிறைய தங்கும் விடுதிகள் வந்து அமைச்சிருப்பாங்க. அங்க சுற்றுலா பயணிகள் வந்து தங்கி தங்களுடைய பொழுதுபோக்குகளை கழிச்சிட்டு போவாங்க. அதே மாதிரி இந்த பர்கூர் மலைகள்லையும் சில இடங்கள்ல தங்கும் விடுதிகள் வந்து இருக்கு. நீங்க இங்க வந்து தங்கணும்னு நினைச்சீங்கன்னா கூகுள்ல போய் சர்ச் பண்ணி உங்களுடைய தங்கும் விடுதிகளை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்தியூர்ல இருந்து கொள்ளேகாலுக்கு போகக்கூடிய சாலைகள்ல அந்தியூர்ல இருந்து தட்டக்கரை வரைக்கும் ரோடு நல்லா கொஞ்சம் அகலமா போக்குவரத்துக்கு உகந்ததா இருக்கு. தட்டக்கரையில இருந்து கற்கஹண்டி போற சாலை கொஞ்சம் குறுகலா இருக்கு. நீங்க போகும்பொழுது கொஞ்சம் பார்த்து வர்றது நல்லது. கர்நாடக பகுதியிலிருந்து சரக்கு வாகனங்கள் போக்குவரத்துக்காக இந்த பாதையை அதிகமான வாகன ஓட்டிகள் பயன்படுத்துறாங்க. மைசூர் திம்பம் பகுதியில அதிக அளவுல சரக்கு லோடுகள் வந்து வந்து போகும். நீங்க இந்த மலைப்பகுதியில பயணம் செய்யணும்னு விரும்புனீங்கன்னா பவானில இருந்து anthiyur வழியா கற்ககண்டி தமிழ்நாடு எல்லை பகுதி வரைக்கும் தனியார் பேருந்துகள் வந்து இருக்கு. நீங்க அதுல பயணம் செஞ்சு இந்த மலைப்பகுதியை சுத்தி பார்த்துட்டு போகலாம். தமிழகம் மற்றும் கர்நாடகா எல்லை பகுதியை நோக்கி நாம இப்ப போயிட்டு இருக்கோம். இங்க இடது பக்கத்துல அழகான ஆழமான பகுதியில தூரத்தில் தெரிகிற மலைகளை பார்த்து ரசிக்க முடியுது. தமிழ்நாட்டுல அமைஞ்சிருக்கிற anthiyur பேருந்து நிலையத்திலிருந்து நமது பக்கத்து மாநிலமான கர்நாடகாவில் அமைஞ்சிருக்கிற கொள்ளேகால் பேருந்து நிலையத்துக்கு பயண தூரமா ஒரு நபருக்கு நூத்தி இருபத்தஞ்சு ரூபா வந்து பயண கட்டணமா வசூலிக்கிறாங்க.
தமிழ்நாடு முதல் கர்நாடகா வரையிலான பேருந்து பயணத்தில் நாம் இப்போ உயரமான மலைப்பகுதியிலிருந்து தாழ்வான பகுதியை நோக்கி பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். சத்தியமங்கலத்திலிருந்து திம்பம் கேர்மாலம் பகுதி வழியாக கொள்ளேகால் போகிற பேருந்து வழி பயணமும், மேட்டூர்ல இருந்து மாதேஸ்வரன் மலைக்கு போகிற பேருந்து வழி பயணமும் நம்ம சேனல்ல ஆல்ரெடி பதிவிட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தட்டக்கரை பகுதியிலிருந்து அடர்ந்த வனப்பகுதியில் பதினாறு கிலோமீட்டர் பயணம் செஞ்சதுக்கப்புறம் நாம இப்போ தமிழகம் மற்றும் கர்நாடக எல்லை பகுதியை வந்தடைஞ்சிட்டோம். இங்கே நமக்கு வனத்துறை கட்டுப்பாட்டு கீழ் இருக்கக்கூடிய சோதனை சாவடி இருக்கிறத பார்க்க முடியுது. தமிழ்நாடு மற்றும் கர்நாடக எல்லை பகுதியில் பிரிக்கிறத வந்து நாம போய்கிட்டு இருக்க இந்த பாலாறு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாலம் தான். தமிழ்நாடு எல்லை பகுதியிலிருந்து பாலாறை கடந்து நாம இப்ப கர்நாடக எல்லை பகுதிக்குள்ள வந்தாச்சு. கர்நாடக எல்லை பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய சோதனை சாவடியில வாகனங்கள் முறையா சோதனை பண்ண பிறகு இங்க உள்ள எல்லைக்குள்ள போக அனுமதிக்கிறாங்க. இந்த எல்லை பகுதியில இப்ப தார் சாலை அமைக்கும் பணி நடந்துட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. தமிழ்நாடு மற்றும் கர்நாடக எல்லையான கர்ககண்டி பகுதியிலிருந்து அடுத்து நம்ம நால்ரோடு பகுதி நோக்கி போக போறோம். நால்ரோடு பகுதிக்கு பயண தூரமா ஒரு நான்கு கிலோமீட்டர் வருது. தமிழக எல்லை பகுதியிலிருந்து நாலு கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இப்போ நால் ரோடு அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை வந்தடைஞ்சிருக்கோம். இங்கிருந்து நம்ம வலது பக்கம் போனோம்னா மாதேஸ்வரன் மலைக்கு போகலாம். நாம இப்போ நேராக வந்து ஹன்னூர் பகுதி நோக்கி போக போகிறோம். நால் ரோடு பகுதியிலிருந்து அடுத்து நம்ம ராமபுரா போக போகிறோம். ராமபுரா பகுதிக்கு பயண தூரமாக ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வருது. நால் ரோடு பகுதியிலிருந்து நாம இப்போ ராமபுரா பகுதி நோக்கி போயிட்டு இருக்கோம். போகும்பொழுது இந்த பகுதியில் உள்ள சாலைகள் வந்து மிகவும் மோசமானதாக இருக்கு. மலைப்பகுதியிலிருந்து நாம இப்ப கீழே கிராம பகுதிக்கு வந்தாச்சு. இங்க அதிகமான விவசாய நிலங்கள் இருக்கிற பச்சை பசுமையான காட்சிகளை பார்க்க முடியுது.
நால் ரோடு பகுதியிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இப்ப ராமபுரா பகுதிக்கு வந்தாச்சு. இங்கிருந்து வலது பக்கம் போனாலும் நாம மாதேஸ்வரன் மலைக்கு போகலாம். ராமபுரா பகுதியிலிருந்து அடுத்து நம்ம அஜிபுரா பகுதிக்கு போக போறோம். தாமரக்கரை பகுதியிலிருந்து ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்புறம் ராமபுரா பகுதியில தான் வந்து பெட்ரோல் பங்க் அமைஞ்சிருக்கு. கர்நாடகால இருந்து தமிழ்நாட்டுக்கு போறவங்க மறக்காம இந்த பெட்ரோல் பங்க்ல அடிச்சுக்கோங்க. ராமபுரா பகுதியிலிருந்து அஜிபுரா பகுதிக்கு பயண தூரமா ஒரு ஏழு கிலோமீட்டர் வருது. anthiyur முதல் கொள்ளேகால் வரையிலான பேருந்து பயணத்துல நாம இப்ப அஜிபுரா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இங்க போற வழியில சாலையோட வலது மற்றும் இடது பக்கங்கள்ல அதிகமான சூரியகாந்தி விளைச்சல்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. பார்க்கிறதுக்கு சூரியகாந்தி பூக்கள் வந்து மிகவும் அழகா இருக்கு. ஏழு கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இப்ப அஜிபுரா பகுதியை வந்தடைஞ்சாச்சு. இந்த பகுதியிலிருந்து அடுத்து நம்ம ஹன்னூர் பகுதி நோக்கி போக போறோம். அஜிபுரா பகுதியிலிருந்து அன்னூர் பகுதிக்கு பயண தூரமா ஒரு எட்டு கிலோமீட்டர் வருது. அஜிபுரா பகுதியிலிருந்து நாம இப்ப ஹன்னூர் பகுதி நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இங்க போகும் பொழுது இந்த வழிப்பாதை கொஞ்சம் மலைகள்ல போற மாதிரி அமைஞ்சிருக்கு. அஜிபுரா பகுதியிலிருந்து எட்டு கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இப்ப ஹன்னூர் பகுதியை வந்தடைஞ்சாச்சு. மேட்டூர்ல இருந்து மாதேஸ்வரன் மலை வழியே வந்தோம்னா நமக்கு இங்க தெரியிற வலது பக்க ரோட்ல தான் நாம இங்க ஹன்னூர்ல வந்து இணைவோம். தமிழ்நாடு anthiyur பேருந்து நிலையத்துக்கு அப்புறம் இந்த வழிப்பாதைகள்ல karnataga மாநிலங்கள்ல வர பெரிய பேருந்து நிலையம்னு பார்த்தோம்னா இந்த ஹன்னூர் பேருந்து நிலையம் தான். ஹன்னூர் பேருந்து நிலையத்திலிருந்து அடுத்து நம்ம காமகேரா மதுவனஹள்ளி வழியா கொள்ளேகால் போக போறோம். ஹன்னூர் பகுதியிலிருந்து கொள்ளேகால் பேருந்து நிலையத்துக்கு பயண தூரமா ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வருது. சத்தியமங்கலம், திம்பம், கேர்மாலம் பகுதியை நம்ம பயணம் செஞ்சு வந்தோம்னா இந்த ஹன்னூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில தான் நாம பார்க்கக்கூடிய இந்த இடது பக்க சாலையில வந்து இணைவோம். நம்மளுடைய பேருந்து பயணத்துல நாம இப்ப ஹன்னூர் பகுதியிலிருந்து காமகேரா பகுதியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். பத்து கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இப்ப காமஹெரா பகுதியை வந்தடைஞ்சாச்சு. காமஹெரா பகுதியிலிருந்து அடுத்து நம்ம மதுவனஹள்ளி போக போறோம். மதுவனஹள்ளிக்கு பயண தூரமா ஒரு பத்து கிலோமீட்டர் வருது.
காமஹரா பகுதியிலிருந்து பத்து கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இப்போ மதுவனஹள்ளி பகுதியை வந்தடைஞ்சாச்சு. மதுவனஹள்ளி பகுதியிலிருந்து அடுத்து நம்ம கொள்ளேகால் பேருந்து நிலையத்துக்கு போக போகிறோம். மதுவனஹள்ளி பகுதியிலிருந்து கொள்ளேகால் பேருந்து நிலையத்துக்கு பயண தூரமாக ஒரு ஐந்து கிலோமீட்டர் வருது. தமிழ்நாட்டில இருந்து நீங்கள் மைசூருக்கு போகிறதுக்கு மேட்டூர், சத்தியமங்கலம், anthiyur பகுதியிலேருந்து வந்தீங்கன்னா இந்த கொள்ளேகால் பகுதியில் இணைஞ்சு தான் இங்கிருந்து மைசூருக்கு போக முடியும். கொள்ளேகால்ல இருந்து மைசூருக்கு பயண தூரமாக ஒரு அறுபது கிலோமீட்டர் வருது. தமிழ்நாட்டில் anthiyur பேருந்து நிலையத்தில் காலையில் ஏழரை மணிக்கு ஆரம்பித்த நம்மளுடைய பேருந்து பயணம் karnataga மாநிலத்தில் கொள்ளேகால் பேருந்து நிலையத்தில் பதினொன்று ஐம்பதுக்கு முடிவுக்கு வருது. சுமார் நாலே கால் மணி நேர பயணத்துக்கு அப்புறம் நாம karnataga மாநிலத்தில் அமைச்சிக்கக்கூடிய கொள்ளேகால் பகுதிக்கு வந்தடைஞ்சிருக்கோம். இங்கிருந்து நம்மளுடைய பேருந்து அடுத்து மைசூருக்கு போகுது. இதோட நம்மளுடைய பேருந்து பயணம் முடிவுக்கு வருது. அடுத்த ஒரு பதிவில் உங்களை காணும் வரை உங்களது விடைபெறுவது Dhamu Miracle Media. நன்றி, வணக்கம்.